எல்லாருக்கும் வணக்கம். நான் என்னுடைய போன வீடியோவில் நாங்கள் போட்டு என்னோடய ரெண்டாவது மூணாவது போட்டில் மூணாவது ஆமாம் மூணாவது போட்டில் மானாஸ், பிரேசில் உள்ள மானாஸில் வந்து இறங்கியிருந்தோம் ஒரு ஏர்லி மார்னிங். அப்புறம் தான் எனக்கு தெரியும் என்னோடய ஒரிஜினல் பிளான் மானாஸ்லேருந்து இந்த ப்ளூ ஹைலைட் பண்ணியிருக்கிற வழியாக போஹோ விஸ்டா அது வழியாக ரோடு இருக்குது. அந்த ரோட்டு வழியாக போய் லேத்தம்ங்கிற சிட்டியில் ஃப்ரெஞ்ச் கயானாவுடைய பார்டர் ஐ மீன் கயானாவுடைய பார்டரை கிராஸ் பண்ணி அங்கேருந்து லிண்டன் வழியாக ஜார்ஜ் டவுன் போகணும். ஜார்ஜ் டவுன் தான் வந்து கயானாவுடைய கேபிட்டல். இதுதான் என்னோடய ஒரிஜினல் பிளான். ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டால் அந்த லேத்தம்லேருந்து லிண்டன் வரைக்கும் ஒரு அறநூறு கிலோமீட்ரு ரோடு வந்து கம்ப்ளீட்டாக வாஷ் அவுட். ரோடு ஏற்கனவே இல்லை, ரீசெண்டாக பெஞ்ச மழையில் எல்லாமே வாஷ் அவுட் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன். இப்போ எனக்குள்ள ஒரே ஆப்ஷன் வந்து மானாஸ்லேருந்து இன்னொரு போட்டை எடுத்து சாந்தாரம் அந்த அந்த மேப்பில் காமிச்சிருக்கல அங்கே வரைக்கும் போய் மறுபடிக்கும் அங்கேருந்து ஒரு போட்டை எடுத்து அட்லாண்டிக் ஓஷனில் உள்ள சிட்டி வந்து மக்காப்பா, அந்த அமேசான் நதியோடைய எண்டு அங்கே வரைக்கும் போயிட்டு அங்கேருந்து மக்காப்பாவிலேருந்து பிரேசிலில் வந்து ஒரு அறநூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி அந்த ஃப்ரெஞ்ச் கயானாவுடைய கேபிட்டலுக்கு போகணும். இதுதான் நான் ஒரிஜினல் பிளான். இந்த மேப்பில் காமிக்கிறது தான் ஒரிஜினல் பிளான். அது போக முடியாதனால அந்த ரெட்டு மார்க் பண்ணியிருக்க இடத்துல ரோடு வந்து கம்ப்ளீட்டாக வாஷ் ஆயிடுச்சு. அறநூறு கிலோமீட்டருக்கு மேலே ரோடே இப்போ இல்லை அங்கே. அது வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் மணலும் ஒரு காட்டுப்பாதையில் போகிற மாதிரி தான் இருக்கான். ஃபோர் வீல் டிரைவ் வேணால் போகலாம், பைக் போக முடியாது அப்படின்ட்டாங்க. ரீசெண்டாக ஒரு பைக்கர் வந்து அந்த அறநூறு கிலோமீட்டர் கடக்கிறதுக்கு அஞ்சு நாள் ஆச்சான். அதனால நான் வந்து இப்போ என்னுடைய பிளானையே மாற்றிட்டேன். மானாஸ்லேருந்து இன்னொரு போட் எடுத்து சாந்தாரிம், சாந்தாரம்லேருந்து இன்னொரு போட் எடுத்து மக்காப்பா, மக்காப்பாவிலேருந்து ஒரு அறநூறு கிலோமீட்டர் ரைட் பண்ணி ஃப்ரெஞ்ச் கயானாவுக்குள்ளே உள்ளே போயிட்டு ஃப்ரெஞ்ச் கயானாவிலேருந்து அப்படியே சுரினேம், சுரினேம்லேருந்து கயானா, மறுபடிக்கும் அதே ரோட்டில் திரும்பி மக்காப்பா வந்து மக்காப்பாவிலேருந்து மறுபடிக்கும் ஒரு போட் எடுத்து பிலீம் அங்கே வந்து அதுக்கப்புறம் சவுத்தில் பிரேசிலோடைய சவுத்தில் ட்ராவல் பண்ணுறதா பிளான். இப்போ பிளானே மாறிடுச்சு. அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஓவராலாக என்னுடைய பிளான் இப்போ வந்து இக்குத்தாஸ், இக்குத்தாஸ்லேருந்து அதாவது யுரிமக்கஸ், அங்கேருந்து இத்துக்கா இக்குத்தாஸ், இக்குத்தாஸ்லேருந்து சா சாந்தா ரோசா, இது எல்லாம் பெருவில், அப்புறம் அங்கேருந்து கொலம்பியா, அப்புறம் வந்து டேபடிங்காவிலேருந்து மானாஸ், மானாஸ்லேருந்து சாண்டாரிம், சாண்டாரிம்லேருந்து மக்காப்பா, கிட்டத்தட்ட ஒரு ஆறு போட்டு அமேசான் இதில் என்டையர் ஸ்ட்ரெச்சு. இந்த டோட்டல் டிஸ்டன்ஸ் வந்து கிட்டத்தட்ட more than four thousand five hundred kilometre. இந்த ஹோல் ரீஜனில் ரோடே கிடையாது. நாங்கள் வந்து இதுதான் அந்த மானாஸ் சிட்டி. அந்த மானாஸ் சிட்டியில் வந்து நாங்கள் காலையில் இறங்கிட்டோம்.
இந்த இப்போ வந்து பிளானே மாறியாச்சு. ஸோ மானாஸ்லேருந்து நான் வந்து வேறு ரோட்டில் போக முடியாது, மறுபடிக்கும் போட்டு தான். எங்கள் போட்டு வந்து மானாஸ் போர்ட்லேருந்து, நாங்கள் இறங்கின போர்ட்லேருந்து பக்கத்தில் இன்னொரு போர்ட்டு, அங்கே போய் சாண்டாரிம், இதுதான் மானாஸ் சிட்டி. நாங்கள் சிட்டியில் இறங்கி போய் கொஞ்சம் ஃபுட்டு கொஞ்சம் ஐட்டமெல்லாம் வாங்கினோம். மானாஸ் வந்து ரொம்ப பெரிய ஊர், ஒரு more than three million people, very industrial city, பெரிய ஏர்போர்ட்டு, பெரிய port, harbour, it's a very big city. அங்கேருந்து மறுபடிக்கும் இந்த புது போட்டை எடுத்து, அந்த போட் வந்து வித்தின் ஃபியூ ஹவர்ஸில் கிளம்பிருச்சு. அதனால் எங்களுக்கு டைம் வேஸ்ட்டே ஆகலை. மானாஸில் இறங்கி பைக்கை வெளியில் எடுத்துக்கிட்டு மறுபடிக்கும் இன்னொரு போர்ட்டில் போயிட்டு எங்கள் பைக்கை லோட் பண்ணி சாந்தாரிம் நோக்கி போயிட்டுருக்கோம். இது வந்து ஒரு மூணு நாள் பயணம்னு சொன்னாங்க, ரெண்டு மூணு நாள் ஆகும் அப்படின்னு. நான் வந்து என்னுடைய இதெல்லாம் ஹேமாக்கு என்னுடைய கேம்பிங் காட்டெலாம் செட் பண்ணிவிட்டு மானாஸை விட்டு போய்கிட்டுருக்கோம். இந்த மானாஸ் வந்து ரொம்ப பெரிய ஊர், one of the metro city. அந்த நீங்கள் அந்த அமேசான் நதியவே பார்த்தீங்கன்னா கடல் மாதிரி இருக்கும், ரொம்ப பெரிய சிட்டி. இங்கே வந்து நிறைய ஃபேக்ட்ரிஸ் இருக்குது, இன்க்ளூடிங் ஹோண்டா மோட்டார்ஸு. அந்த பிரேசிலோடைய மிகப்பெரிய manufacturing Honda Motors manufacturing factory இங்கே தான் இருக்குது. அது போக நிறைய ஃபேக்ட்ரி இருக்குது இந்த ஏரியாவில். ரப்பர், அப்புறம் அக்ரிகல்ச்சர் ரிலேட்டட் நிறைய இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது. அதனால அட்லாண்டிக் ஓஷனில் இருந்து இந்த மானாஸுக்கு பெரிய பெரிய கப்பல் டிராஃபிக்கு இந்த ரிவரில் இருக்குது. அதனால் இங்கே வந்து பேசஞ்சருக்குன்னு உள்ள பெரிய பெரிய போட்டு, ஃபெரி டெர்மினல், ப்ளஸ் ஒரு பெரிய ஹார்பரே இருக்குது. இந்த இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள நிறைய இண்டஸ்ட்ரியலோடைய இம்போர்ட் எக்ஸ்போர்ட் இது பண்ணுறக்காண்டி ஒரு பெரிய கார்கோ ஹார்பரே இருக்குது. இந்த ஹார்பரில் வந்து பெரிய பெரிய கப்பல் வந்து அட்லாண்டிக் ஓஷன்லேருந்து இங்கே வரும். ப்ளஸ் வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய, இங்கேருந்து எதை எக்ஸ்போர்ட் பண்ணணுமோ அது இந்த ஹார்பரில் ஏற்றிக்கிட்டு அமேசான் நதியிலேருந்து மானாஸு, மானாஸ்லேருந்து சாந்தாரிம், சாந்தாரிம்லேருந்து மக்கப்பா போய் அப்படியே அட்லாண்டிக் ஓஷனில் கனெக்ட் ஆயிடுவாங்க. இதுவுமே வந்து இன்னொரு அனதர் ஒரு கப்பல் ஆஃப் தௌசண்ட் கிலோமீட்டர் வந்துடும் கிட்டத்தட்ட இந்த டோட்டல் டிஸ்டன்ஸ் இங்கேருந்து. இந்த மானாஸில் வந்து இன்னொரு ஒரு பெரிய ஒரு ஸ்பெஷல் ஃபினாமினா என்னன்னா, இந்த அமேசான் நதியில் இன்னொரு நதி, அதாவது ரிவர் நீக்ரோ அப்படிங்கிற ஒரு ரிவர் வந்து கலக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கருப்பு வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த கருப்பு தான் வந்து அமேசான் ரிவர், மானாஸ்லேருந்து அங்கே வந்த ரிவர். அந்த வெள்ளை பகுதியாக இருக்கிறது வந்து இந்த மானாஸுக்கு தாண்டின உடனே இன்னொரு ரிவர், ரிவர் நீக்ரோ வந்து அமேசான் நதியில் கலக்குது. அந்த கலக்கிற இடம் வந்து ரொம்ப அந்த பிளாக் அண்ட் ஒயிட், அதாவது பயங்கர கான்ட்ராஸ்டாக இருக்கும் கிளியராக. ஒரு பக்கம் இந்த இந்த மேப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அமேசான் ரிவர், அந்த பக்கம் வந்து ரிவர் நீக்ரோ, ரெண்டும் வந்து அந்த கனெக்ட் ஆகிற இடத்துல அந்த ரிவரோடைய கலரே வந்துருக்கு. இது யூடியூப்ல நிறைய வீடியோ இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் இருக்கும். அந்த இது இது நான் நேரடியாக பார்த்தேன் இந்த ஃபினாமினா. இது வந்து ஒரு பெரிய அதிசயமாக இருக்கும். ரிவர் வந்து ரெண்டு வாட்டரும் ஒரு மாதிரி நல்ல கான்ட்ராஸ்டாக இருக்கும்.
அதை முடிச்சுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நிறைய பெரிய பெரிய கப்பல்கள் அமேசான் ரிவரில் வந்து ஃபுல் சைஸ் ஷிப்பு, பெரிய பெரிய கண்டெய்னர் ஷிப்ஸ் எல்லாம் இருக்குது. நான் இந்த ட்ரிப்பு வந்து எனக்கு கேபின் நான் எடுக்கலை. ஏன்னா வந்து ஒரு மூணு நாள் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாகவும் இருந்தது. ப்ளஸ் நாங்கள் லாஸ்ட் மினிட், ஏன்னா உடனே மாறுற மாதிரி ஆயிடுச்சு. இங்கேருந்து பார்த்தா பிரேசிலில் நிறையா பெரிய பெரிய சிட்டிஸ் இருக்குது. அவங்களுடைய mode of main mode of டிரான்ஸ்போர்ட்டே வந்து ஃபெரி தான். அதனால் வந்து இந்த பக்கம் வந்து ஃபெரி, போட்டு, ஷிப் டிராஃபிக் வந்து ரொம்ப ஜாஸ்தி. இந்த போட் வந்து நாங்கள் மானாஸ்க்கு, டேபடிங்காவிலேருந்து மானாஸ்க்கு வந்த அளவுக்கு பெரிய போட் இல்லை, பட் இருந்தாலும் not bad. அந்த டாப் டெக்கில் வந்து ஒரு நிறையா எக்ஸசைஸ் மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க, ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ் மாதிரி. ஆஸ் யூஷுவல் அந்த சன்ரைஸ் சன்செட் வந்து ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஏன்னா இங்கெல்லாம் வந்து க அந்த ஆறுடைய அகலம் வந்து பல மைல் இருக்கும் போல இருக்குது. அவ்வளோ பெரிய இது கடல் மாதிரி இருந்தது. நிறைய அந்த சன்ரைஸ் சன்செட் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. இந்த கப்பல் வந்து பெருவை விட பெட்டர், பட் நான் மானாஸ்க்கு வந்த கப்பல் அளவுக்கு ரொம்ப இதாக இல்லை. அது போய் இங்கே வந்து சாப்பாடு வந்து நம்ம காசு கொடுத்து தான் வாங்கணும். நம்ம டிக்கெட்டில் வந்து ஃபுட்டு வந்து not included. But அங்கே வந்து ஒரு கேஃப்டீரியா இருக்குது. நம்ம அங்கங்கே போய் கூப்பன் வாங்கிட்டு வந்து நம்ம வாங்கணும். இவங்க தான் ஆன்ஜி அண்ட் வில்லி. அவங்க கூட தான் நான் ஃப்ரெஞ்ச் கயானா வரைக்கும் அவங்களோட தான் போக போகிறேன். எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. அந்த ஆன்ஜிங்கிறவங்க வந்து அவர் அவங்க ஒய்ஃபு இங்கிலீஷ் பேச மாட்டாங்க. சன்ரைஸ் பாருங்கள், அவ்வளவு பியூட்டிஃபுல். இந்த இந்த என்டையர் அமேசான் ட்ரிப்பில் வந்து அந்த இயற்கை, அந்த அமேசான் காடுகள், அந்த நதி, சன்ரைஸ், சன்செட்டு, இது மாதிரி நான் அவ்வளோ ஒரு ரொம்ப அதை ரொம்ப அருமையாக இருந்தது. நிறைய நான் வீடியோஸ், நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருக்கேன். இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, இந்த கப்பல், அந்த போட் வந்து நிறைய அங்கங்கே ஹார்பர், அந்த போட்டு அந்த இதில் நிற்கும் போது அந்த உள்ளூர் மக்கள், நம்ம ஊரெல்லாம் ட்ரெயினில் வந்து சுண்டல் அந்த இதில் ஸ்நாக்ஸ் எல்லாம் விற்பாங்கல்ல, அது மாதிரி அவங்க அந்த போர்ட்டில் வந்து விற்பாங்க. அவங்க வந்து என்னென்னா ஒரு குச்சியில் அப்படியே கட்டி, ஏன்னா அவங்க கப்பலுக்கு உள்ளே வர முடியாது, மக்கள் கீழே இறங்கவும் முடியாது. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா குச்சியில் கட்டி அப்படியே மேலே நீட்டுவாங்க. நம்ம திங்ஸை எடுத்துக்கிட்டு நம்ம காசு போடணும். அது நான் ரெண்டு மூணு இடத்துல இன்னும் பார்த்தேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. நான் டே டைமில் அந்த ஹேமாக்கில் தங்கிக்கிடுவேன், நைட் டைமில் என்னுடைய கேம்பிங் காட்டில் தூங்கிடுவேன். ஏன்னா வந்து எனக்கு ஹேமாக்கில் தூங்குறது வந்து ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருந்தது. டெம்பரரியாக வேணால் படுத்துருக்கலாம், நைட்டு பூரா தூங்க முடியாது. அப்புறம் அலாங் the வே, இப்போ நாங்கள் வந்து மானாஸ்லேருந்து சாந்தாரைம் அப்படிங்கிற ஒரு சிட்டியை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். வர்ற வழியில் நிறைய பெரிய பெரிய சிட்டி இருந்தது. ஐ மீன் பிரேசில் வந்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த அந்த பெரிய குச்சியில் மேலே அந்த பன்னெல்லாம் கட்டி கப்பலில், எங்கள் கப்பல் வந்து மூணு மாடி நாலு மாடி அஞ்சு மாடி இருக்குது. மேலே தான் பேசஞ்சர் டெக்கு. அவங்க வந்து அங்கேருந்து நீட்டுவாங்க. அந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிளாஸ்டிக் டப்பா மாதிரி இருக்கும், அதில் காசை போட்டுட்டு நம்ம திங்ஸ் எடுத்துக்கலாம். அது மாதிரி அங்கங்கே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது.
இங்கே உள்ள பெரிய பெரிய சிட்டிஸ் எல்லாமே அந்த லாஜிஸ்டிக் டிரான்ஸ்போர்ட்டேஷன் கார்கோ வந்து ஃபுல்லாக இந்த அமேசான் நதியில் தான். இந்த சிட்டி வந்து வெரி எக்யூப்ட் சிட்டி, உள்ள நல்ல ரோடு இருக்கும், எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கும். But most of the cities were not connected by road with any other city. Only connection இந்த ரிவர் தான். அதனால் இந்த ரிவர் டிராஃபிக் வந்து கார்கோ, பேசஞ்சர்ஸ் இது வந்து நிறைய ஹெவியாக இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு midnight one o'clock two o'clock போல் ஒரு ரெண்டு மூணாவது நாள் வந்து சாந்தாரிம் அப்படிங்கிற சிட்டிக்கு வந்து சேர்ந்துட்டோம். சேர்ந்து அங்கேருந்து போர்ட்லேருந்து நாங்கள் இங்கே உள்ள போர்ட்லாம் வந்து ரேம்ப்லாம் நல்லா இருந்தது, ஈஸியாக இருந்தது. அதனால் நம்மளே பைக்கை எந்த ஹெல்ப்பும் இல்லாமல் வெளியில் எடுத்துகிட்டு வர மாதிரி இருந்துச்சு. அங்கேருந்து பைக்கை எடுத்துக்கிட்டு நாங்கள் வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது எங்களுக்கு வந்து அடுத்து ரெண்டு நாள் கழித்து தான் மக்கப்பாவுக்கு போட்டு, அந்த போட் வந்து இங்கேருந்து ரெண்டு நாள் ஆகும் அப்படின்ட்டாங்க. இந்த ரெண்டு நாள் என்ன பண்ணுறது, ஏதாவது ஹோட்டலில் போய் ஸ்டே பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த ஆஞ்சி வில்லி அவங்க தான் போய் அந்த போட் ஆப்ரேட்டர்ஸ்கிட்ட பேசினாங்க. அந்த போட் அங்கே இருந்தது, ஆனால் ரெண்டு நாள் கழித்து தான் கிளம்புனாங்க. அவங்கள்ட்ட பேசி நாங்கள் கொஞ்சம் கொஞ்சோண்டு காசு கொடுத்துட்டு நாங்கள் அந்த ரெண்டு நாளும் போட்டிலே தங்கிக்கிறதுக்கு எங்களை அலோவ் பண்ணிட்டாங்க. அந்த பேசஞ்சர் தங்குற இடத்துல போய் நாங்கள் எங்கள் ஹேமாக்கெல்லாம் கட்டிட்டு எங்களுக்காக ஒரு பாத்ரூமை திறந்து விட்டாங்க. நாங்கள் டே டைமில் இங்கேயே இருப்போம், இல்லாட்டி சிட்டிக்குள்ளே நடந்து போய் கொஞ்சம் ஃபுட் ஐட்டம் ஈட்டபிள்ஸ்லாம் வாங்கிட்டு ரெண்டு நாள் வந்து இங்கே போட்டிலே இருக்கணும். Nothing, you can stay at the boat. அங்கே தண்ணி இருக்கும், பாத்ரூம் இருக்குது, நம்ம ஹேமாக்கில் தூங்கிக்கலாம் நைட்லாம். ஸோ வந்து ஹோட்டலுக்கு பே பண்ண வேண்டியதில்லை. அதனால் ரெண்டு நாள் அங்கேயே ஸ்டே பண்ணிட்டோம். ஆனால் நாங்கள் வந்து காலையில் மத்தியானம் நைட்டுக்கெல்லாம் போய் அந்த போட் ஹார்பரை விட்டு வெளியில் போனோம். அதுக்கு ஸ்பெஷல் பெர்மிஷன் வாங்கணும். ஏன்னா இது வந்து எப்படின்னா நம்ம ஏர்போர்ட்டில் செக்இன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெளியே வர்றது மாதிரி தான், செக்யூரிட்டி எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் ஃபுட்டெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். ஆனால் இந்த ஹார்பர் ஆர் இந்த போர்ட் வந்து ஹெவி பிஸி போர்ட், நிறைய போட்டு வருது போகுது, பெரிய பெரிய போட்டு, ஒரே நாய்ஸியாக இருந்தது. அப்புறம் இதுதான் இந்த சிட்டி, சாந்தாரம் சிட்டி. இவங்க தான் ஆஞ்சி. நாங்கள் போயிட்டு என்ன பண்ணுவோம், நாங்கள் மாற்றி மாற்றி நானும் அவங்களும் இல்லாட்டி வில்லி நானும் உள்ளே போய் சாப்பாடு வாங்கிட்டு தண்ணியெல்லாம் வாங்கிட்டு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்துடுவோம். வந்து அப்புறம் போட்டில் இருப்போம். அப்புறம் ஒரு நாள் ஈவினிங் வந்து சரி நம்ம இங்கே ஹேர் கட் பண்ணிக்கலாம், அங்கே ஒரு ஒரு பார்பர் ஷாப்பை பார்த்தோம். நானும் வில்லியும் போய் அங்கே ஹேர் கட் பண்ணிக்கிட்டோம். வில்லி முதல்ல ஹேர் கட் பண்ணார். நான் என்ன கேட் இங்கே வந்து ஹேர் கட்டுக்கு வந்து த்ரீ டாலரோ ஃபோர் டாலர் சம்திங். அவர் இந்த ஃப்ரெஞ்ச் கயானாங்கிறது வந்து அதை பற்றி நான் அப்புறம் சொல்கிறேன். ஃப்ரெஞ்ச் கயானா வந்து அது ஒரு தனி நாடு கிடையாது. It is part of France. ஃப்ரான்ஸோடைய ஒரு இண்டிபெண்ட் ப்ராவின்ஸோ இல்லை ஒரு ரீஜன் தான் இங்கே. அங்கே வந்து வெரி எக்ஸ்பென்சிவ். அவங்களுடைய கரன்சியே வந்து ஈரோ தான். ரொம்ப எக்ஸ்பென்சிவ். அங்கெல்லாம் ஹேர் கட் பண்ணுறதுக்கு முப்பது யூரோவாம். நாங்கள் இங்கே வந்து மூணு டாலர் கொடுத்துட்டு இது பண்ணோம். ரெண்டாவது நாளைக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பேசஞ்சர்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க நிறையா.
இந்த டாக்கு ரெண்டு பக்கமும் பெரிய பெரிய ஷிப்பு, பெரிய போட்டு, அதில் நிறைய பேசஞ்சர்ஸ், காரு, வெஹிக்கிள் எல்லாம் லோட் ஆக்கிறதும் போகிறதும் கிளம்புறதும் பயங்கர நாய்ஸியாக இருந்தது. Very very noisy. அது போக இந்த ஒவ்வொரு ஊரும் வந்து அந்தந்த பக்கத்தில் நிறையா ப்ரொடியூஸ், அதாவது விவசாய பொருட்கள் நிறையா இருக்கும். லெமன், வாட்டர்மெலன், கிரெயின்ஸு, மற்றபடி சீஸ், அந்த மாதிரிலாம் நிறையா இது பண்ணுறாங்க. அந்த பொருட்களை எல்லாம் ஏற்றுமதி செய்கிறது, ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு மாற்றுறதெல்லாம் அந்தந்த பெரிய ஊரில் உள்ள இந்த போர்ட் மூலமாக தான். ஸோ வந்து எல்லாமே ரொம்ப பிஸி, பேசஞ்சர்ஸ் அண்ட் கார்கோ ரொம்ப ரொம்ப பிஸியாக இருந்தது. கடைசியில் அப்புறம் ரெண்டு நாள் கழித்து ஃபைனலி எங்கள் போட் வந்து அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிச்சு. ஒரு மாதிரி ஒரு ரிலீஃபாக இருந்தது. ஏன்னா ரெண்டு நாள் வந்து போட்டு உள்ளே. இந்த சாண்டாரிமு ஊருமே வந்து ரொம்ப பெரிய ஊர் தான். ஆனால் மானாஸ் அளவுக்கு பெரிய இல்லை, ஆனால் ரொம்ப பெரிய ஊர். அதுக்கப்புறம் அந்த அது போகிற இது வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் ஆச்சு இந்த போட்டு போகிற வழியில் அங்கங்கே நிறையா சின்ன சின்ன ஊர், பெரிய ஊர்லாம் நின்றுது. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கானது என்னென்னா, ஒரு நாள் நைட்டு வந்து இந்த எங்கள் போட்டு வந்து ஒரு ஒரு ஹார்பரில் இல்லாட்டி ஒரு போர்ட்டில் வந்து நின்றுது. அந்த ரீஜன் வந்து லெமனுக்கு ரொம்ப ஃபேமஸாக நிறைய லெமன் மூட்டைகளும் அட்டைப்பட்டியுமா வச்சுருந்தாங்க. அந்த லெமனை ஃபுல்லாக அந்த எங்கள் போட்டில் லோட் பண்ணாங்க. அதுக்கு வந்து ஸ்பெஷலாக அந்த வுட்டுலேயே ஒரு சேனல் மாதிரி க்ரியேட் பண்ணி மேலேருந்து அப்படியே ஸ்லைட் பண்ணி நிறைய டன் கணக்கான லெமனை உள்ளே லோட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அங்கங்கே போட்டுக்கு உள்ளே வந்து சில பேசஞ்சர்ஸ் ஏறிக்கிட்டாங்க சில இடங்களில். இது வந்து பெரு அளவுக்கு ரொம்ப அன்ஆர்கனைஸ்டாவோ இல்லை ரொம்ப ப்ரிமிட்டிவாவோ இல்லை. It is a very structured, organised, ஒரு மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரி டெவலப்டாக இருந்தது. அப்புறம் சில இடங்களில் வந்து ரிவர் வந்து அப்படியே மட்டியாக இருந்துச்சு, சில இடங்களில் கிளியராக இருந்தது. பட் இந்த வருஷம் வந்து ஓவராலாக அமேசான் ரிவரில் வந்து வாட்டர் லெவல் ரொம்ப ரொம்ப கம்மி. பிரேசில், பெரு, கொலம்பியா, பொலிவியா, ஏன்னா அமேசான் ரிவர் வந்து ஒரு நாலஞ்சு இடங்களில் ஓடுது. எல்லாமே வந்து வாட்டர் லெவல் ரொம்ப கம்மியாக இருந்தது. இந்த ஏரியாவில் நாங்கள் நிறைய டால்ஃபின் பார்த்தோம், அந்த பிங்க் டால்ஃபின் இந்த இதில். ஆனால் என்னால் வீடியோவில் அதை கேப்சர் பண்ண முடியலை. அது தூரத்தில் இதாக இருக்குது, நம்ம என்ன தான் ஜூம் பண்ணி போனாலும் அதை எடுக்கவே முடியலை. பட் இன்னொரு இது நோட் பண்ணது என்னென்னா, இந்த இங்கே வர வர அமேசானுடைய டீஃபாரஸ்டேஷனை கம்ப்ளீட்டாக பார்க்க முடிஞ்சது. இங்கே வந்து அமேசான் ஃபாரஸ்ட் முற்றிலுமாக அழிக்கப்பட்டு விளைநிலங்களாகவும் மேய்ச்சல் நிலங்களாகவும் மாற்றி மாற்றிருந்தாங்க. ஒரு செவரல் ஹண்ட்ரட் கிலோமீட்டருக்கு இதெல்லாம் ஒரு காலத்தில் ஃபாரஸ்ட்டாக இருந்தது. எல்லாமே கம்ப்ளீட்டாக இவர் தான் வெள்ளி. நாங்கள் ஷிப்பில் இன்னும் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுது, அந்த ஃபுல்லாக ஃபாரஸ்ட் வந்து இந்த ரிவரை ஒட்டி இருந்த ஃபாரஸ்டெல்லாம் அழிஞ்சு விளைநிலங்களாயிடுச்சு. இங்கே தான் மொத மொத தூரத்தில் ஒரு மலை தெரிஞ்சிச்சு. இது வரைக்கும் நான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளைக்கு மேலே அமேசான் காட்டுக்களில் பயணிச்சுட்டு வர்றேன். அமேசான் நதியில் எங்கேயுமே எனக்கு மலையே தெரியலை. ஒரே அந்த ரிவரை ஒட்டி ஃபுல்லாக அமேசான் ஜங்கிள் தான் இருக்கும்.
ஃபஸ்ட் டைமாக பிரேசில் பக்கத்தில் கொஞ்சம் மழை தெரிஞ்சிச்சு. இங்கேயும் மக்கள், அந்த ஊருக்குள்ளே வாழ்கிற மக்கள் வந்து அவங்களுடைய சின்ன போட்டில் வந்து நிறையா மீன் பிடிச்சாங்க. அப்புறம் போகிற வழியில் எல்லாமே நிறைய நிறைய ஊர் வந்துச்சு. கொஞ்சம் பெரிய பெரிய ஊர்கள் எல்லாமே இருந்தது. இது வந்து பிரேசில், ஐ மீன் பெரு மாதிரி இல்லை, எல்லாமே நல்லா developed town, city, small town, big town அந்த மாதிரி தான் இருந்தது. அந்த போர்ட்டு, அந்த டெக்கெல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரக்சர்டாக இருந்துச்சு, மக்கள் ஈஸியாக ஏறி இறங்குற மாதிரி. அப்புறம் சில இடங்கள்ல பெரு மாதிரி இருந்தது கொஞ்சம். அந்த இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் வந்து ரொம்ப எலிவேட் பண்ணி ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி மேலே தான் கட்டியிருக்காங்க. ஏன்னா வந்து இந்த ரிவரோடைய வாட்டர் லெவல் உள்ளே வந்துடும் மழை பெஞ்சதுன்னா. அதனால மக்கள் அந்த கரையை ஒட்டி வாழ்கிற மக்கள்லாம் அவங்க வீட்டை வந்து ஒரு உட்டன் பிளாட்ஃபார்ம் மாதிரி போட்டு அது மேலே தான் எல்லாருமே கட்டியிருக்கிறாங்க. அது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கானதாக இருந்தது. அலாங் the வே நிறையா ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் இருந்துச்சு. இது வந்து அமேசான் ரிவர்னாலும் இந்த பிரேசில் சைடில் மானாஸ்க்கு இந்த பக்கம் எல்லாம் வந்து நிறைய பெரிய பெரிய சிட்டிஸ், வெல் டெவலப்டு சிட்டிஸ் இருந்தது. அப்புறம் ஆஸ் யூஷுவல் ஃபிஷ்ஷிங் எல்லாமே இருந்தது. எனக்கு வந்து இந்த இந்த வீடியோவில் வந்து அப்படியே ஒரிஜினல் சவுண்டோட அந்த இதில் கொடுக்கணும்னு எனக்கு ஆசை, எப்படி இருக்கும்ட்டு. அது என்னுடைய இங்கிலீஷ் சேனலில் போய் இதே வீடியோ பார்த்தீங்கன்னா அது ஒரிஜினல் சவுண்டோடவே இருக்கும். ஆனால் இதில் வந்து நான் வாய்ஸ் ஓவர் பண்ண வேண்டியதாயிடுச்சு. இவங்க தான் ஆன்ஜி, வில்லி. இந்த பக்கத்தில் இருக்கிற ரெண்டு பேர் வந்து அவங்க பிரேசிலியன். அவங்க இப்போ தான் வந்து அலாஸ்கா வரைக்கும் போயிட்டு அமெரிக்கா வழியாக திரும்பி பிரேசில் போயிட்டுருக்காங்க. இந்த நைட்லலாம் அந்த சன்செட் வந்து ஒரு மாதிரி அமேசிங்காக இருந்துச்சு. திடீர்னு ஒரு நாள் நைட் வந்து இந்த அம்மா அந்த ப்ளூ ஸ்கார்ஃப் போட்டிருக்கவங்க வந்து ஜீசஸை பற்றி அப்படியே ப்ரீச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது அது ஒரு மாதிரி இருந்து மக்கள் வந்து அங்கே அதே மாதிரி இங்கே உள்ளவங்க நிறைய திங்ஸ் எல்லாம் கொண்டாந்து நம்ம ஊரில் ட்ரெயினில் விற்கிற மாதிரிலாம் விற்றாங்க. நிறையா திங்ஸ்லாம் கொண்டுக்கிட்டு கொண்டாந்து நிறையா இது விற்றாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு மாதிரி ஏர்லி மார்னிங் ஒரு மாதிரி மார்னிங் வந்து மக்காப்பா வந்து சேர்ந்துட்டோம். மக்காப்பாவிலேருந்து ஒரு அறநூறு கிலோமீட்ரு ட்ரைவ் பண்ணி போனால் அந்த இது பிரே இது ஃப்ரெஞ்ச் கயனோட பார்டர் வந்துடும். ஆனால் அந்த அறநூறு கிலோமீட்டரில் அந்த நான் ஏரோ போட்டிருக்கேன்ல ரெட் இதை, அந்த இடத்துல வந்து ஒரு நூறு கிலோமீட்டருக்கு வந்து அன்பேவ்டு ஆஃப் ரோடு. கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. ஆனால் இப்போ நான் வந்து ஆன்ஜி வில்லி கூட போகிறதுனால எனக்கு வந்து கொஞ்சம் தைரியமாக தான் இருந்துச்சு. நாங்கள் அவங்களோட, ஏன்னா ரெண்டு பேருமே நல்ல bikers, very very nice and helpful people, amazingly helpful people. நாங்கள் வந்து இதுதான் வந்து அந்த கடைசி கேஸ் ஸ்டேஷன் அந்த பிரேசிலில். அது வந்து ஒரு முந்நூறு கிலோமீட்டர் நானூறு கிலோமீட்டர் மக்கப்பாவிலேருந்து. அதுக்கப்புறம் இனிமேல் கேஸ் ஸ்டேஷனே இருக்காது. ஃபுல்லாக ஒரு ரொம்ப ரிமோட் ரோடு ஃபாரஸ்ட்டில்.
இப்போ இந்த வீடியோ எடுக்கும்போது, இந்த இதில் தெரியிற எடுக்கும்போது அந்த ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு அந்த ஆஃப் ரோட்டில் மண்ணை புறாத்தையும் வெட்டிட்டு ஒரு இது பண்ணி போட்டாங்க. நான் வந்து பைக்கை கீழே போட்டேன், ஆஞ்சியும் கீழே போட்டாப்புல. ரொம்ப கஷ்டப்பட்டு வில்லி தான் என் பைக்கை அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாப்புல. அஞ்சு மாதத்துக்கு அப்புறம் என் பைக்கை முதல் தலைவாக கீழே போட்டிருக்கோம். அந்த நூறு கிலோமீட்டர் தாண்டி இந்த இடத்துல தான் வந்து மறுபடிக்கும் பேவ்டு ரோடுக்கு வந்தோம். ஒரு பெரிய ரிலீஃபாக இருந்துச்சு. அப்புறம் அந்த அறநூறாவது கிலோமீட்டர் நாங்கள் ஈவினிங் ஆயிடுச்சு வந்து சேர. இது வந்து பிரேசிலோடைய இமிக்ரேஷன். அது வந்து ரொம்ப குயிக்காக முடிஞ்சிச்சு. பிரேசிலை விட்டு இப்போ தாண்டி நான் ஃப்ரெஞ்ச் கயானாவுக்குள்ளே போகிறேன். ஃப்ரெஞ்ச் கயானா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி it's not a separate country, it is part of France. அது ஒரு இண்டிபெண்ட் ப்ராவின்ஸு. அங்கே வந்து கெய்னின்னு சொல்லிட்டு ஒரு சிட்டி, அதுதான் கேபிட்டல். இங்கே வந்து எல்லாமே ஃப்ரான்ஸோடைய இது, பட் வந்து அட்டானமஸ். அதனால தான் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த போர்டே வந்து அந்த கண்ட்ரியோட போர்டே ஃப்ரான்ஸுன்னு இருக்கும். ஸோ வந்து இங்கே எல்லாமே France control, but some autonomous இருக்குது. இங்கே அந்த பிரேசிலோடைய எக்ஸிட் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அந்த ஒரு அங்கே ஒரு ரிவர் போகுது. இங்கே இந்த பக்கத்தில் உள்ள எல்லா நாடுகளும் பார்டர் பார்த்தா ஏதாவது ஒரு ரிவராக தான் இருக்கும். இதான் வந்து ஆன்ஜி அண்ட் வில்லி, நாங்கள் மூணு பேரும் தான் வந்து இப்போ ஃப்ரெஞ்சு கயானாவுக்குள்ள என்ட்ரு ஆக போகிறோம். அவங்க ரெண்டு பேருக்கு வந்து ஒர்க் பெர்மிட் இருக்குது. அவங்க என்ன கொலம்பியன் சிட்டிசன், பட் ஃப்ரெஞ்ச் கயானாவில் ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணுறாங்க அந்த கேபிட்டல் சிட்டி கெய்னியில். அவங்களுக்கு இமிக்ரேஷன், ஏன்னா அவங்க பைக் வந்து ஏற்கனவே அவங்க வாங்கினதே ஃப்ரெஞ்ச் கயானாவில் வாங்கினது தான். அவங்க பைக் வந்து நேம் பிளேட்டெல்லாம் ஃப்ரெஞ்ச் கயானா. என்னுடைய பைக்கு அமெரிக்கன் பைக்கு, டெக்ஸாஸில் ரெஜிஸ்ட்ரேஷன். நாங்கள் வந்து அதுக்கப்புறம் அந்த இமிக்ரேஷனுக்கு போனதுக்கப்புறம் தான் ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. என்னென்னா, நான் வந்து அங்கே இன்சூரன்ஸ் வாங்கணும். அந்த insurance only for fifteen days ninety euros. Ninety euros வந்து basic insurance. It is a ridiculously expensive. அதை வந்து ஈரோவில் கட்டணும்னு சொல்லிட்டாங்க. என்கிட்ட பணமே இல்லை. அங்கே திருப்படிக்கும் பிரேசிலுக்குள்ளே போய் அங்கே ஒரு மணி சேஞ்சர்கிட்ட மாற்றிக்கிட்டு நைட்டு வந்து ஒரு பதினோரு மணி போல் தான் வந்தோம். ஏன்னா நாலு அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு ஃப்ரெஞ்சு இதை கிளியர் பண்ணுறதுக்கு. அவங்க வீட்டுக்கு வந்தோம். அவங்க வீட்டில் நாய் பூனை குட்டி போட்டிருந்துச்சு. அவங்க ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் தான் வீட்டுக்கு வர்றாங்க. எனக்கு வந்து அவங்க வீட்டில் எனக்கு தங்குறதுக்கு அலோவ் பண்ணிட்டாங்க. அடுத்த ட்ராவலை அடுத்த வீடியோ.